அனைவருக்கும் அடிய பணிவான வணக்கங்கள் சுந்தர வடிவேல் சார் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு அகநோய்கள் மற்றும் புறநோய்கள் இவற்றுக்கு சில உதாரணங்களை கூறி விளக்கினால் நன்கு புரிதல் ஏற்படும் தயவு செய்து விளக்குங்கள் ஐயான்னு கேட்டிருக்காரு அதாவது நோய்ங்கிறது உடம்புக்கு உள்ள இருக்கிற நோய் அந்த நோயை வந்து நாம் வந்து ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியாது உதாரணத்துக்கு ஒற்றைப்படை பாவங்கள் இருக்கிறது அகநோய் இரட்டைப்படை பாவத்தில் இருக்கிறது புறநோய் அப்படின்னு எடுத்துக்கலாம் இப்போ ஒற்றைப்படை பாகத்தில் நான் ஒன்று மூணு சொல்கிறேன் இல்லையா உதாரணத்துக்கு ஒன்று மூணு ஐந்து அப்படின்னு நம்ம சொல்லும்போது ஒன்றாவது வீடு அப்படிங்கிறது பார்க்கும்போது நம்ம பிரெயினில் ஒரு பிரச்சனை இருந்தால் அது ஈஸியாக நமக்கு தெரியாது தான் அது உடைச்சி தான் பார்க்க முடியும் உள்ளத உள்ள ஓப்பன் பண்ணி தான் பார்க்க முடியும் ரெண்டாவது மனநோய் இந்த மாதிரி நரம்பு தளர்ச்சி குழந்தை பெற்றுக்க முடியாமல் போகிறது இது எல்லாமே மருந்துகள் மூலமாகவோ உணவுகள் மூலமாகவோ விரைவில் குணப்படுத்த முடியாத நோய் இந்த அகநோய் என்பது அது நோய் என்பது ஆறாம் பாவம் இந்த அகநோய் என்பது ஒற்றைப்படை பாவத்தை வழியாக வரக்கூடியது புறநோய் என்பது இரட்டைப்படை பாவத்தின் வழியாகக்கூடியது ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறதுனா உணவுகள் மூலமாக வெளியிலிருந்து புறம்னா வெளியே சொல்கிறோம் இல்லையா ஒருத்தர் பிறக்கும் போதே அவங்களுக்கு அவருக்கு பிறக்கும் போதே டிசிஷன் ஆகுது இல்லையா சில நோய்கள் அதை அகநோயின்னு சொல்லிடலாம் ஒருத்தர் பிறக்கும் போதே இந்த மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவோம் இது எல்லாமே அகநோயின்னு சொல்லிடலாம் பிறந்துட்ட பிறகு அவருடைய பழக்க வழக்கத்தின் மூலமாக உணவு பழக்க வழக்கத்தின் மூலமாக வெளியிலிருந்து புறம்னா வெளியேன்னு சொல்கிறேன் இல்லையா வெளியிலிருந்து வரக்கூடிய நோய்களை நம்ம புற நோயின்னு சொல்லலாம் உதாரணத்துக்கு ஃபீவர் அப்படிங்கிறது நோய் கிருமினால் வருது அது வெளியிலிருந்து வருது ஆகலாம் விபத்து வெளியிலிருந்து வருது சக்கரை நோய் வெளியிலிருந்து வருது ஏன்னா சக்கர நோய்ங்கிறது நம்ம நாலாவது பாவம் சொல்கிறோம் வெளியிலிருந்து வரக்கூடிய நோய்கள் அதாவது ஒருவர் பிறக்கும்போதே அதாவது இந்த உணவு உட்கொண்டதால இவருக்கு நோய் அப்படின்னு சொன்னா அது புறநோய் இவர் பிறக்கும் போதே இந்த நோய் இருக்கு அப்படின்னா அது அகநோய் அதாவது அகநோய்களை நம்ம உணவு பழக்கவழிக்கிறதன் மூலமாக மாற்ற முடியாது அது கொஞ்சம் தான் மாறும் உதாரணத்துக்கு ஒருவர் குழந்தை பிறப்பு ஒருவருக்கு உயிரணுக்கள் எண்ணிக்கை குறைவா இருக்கு அப்படின்னா அவர் இந்த உணவை சாப்பிட்டா ஒரு பத்து நாள்ல சரியாயிடும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்காது அதாவது பெரும்பாலும் அகநோய்களுக்கும் புறநோய்க்கு என்ன வித்தியாசன்னா புறநோய்களை மருந்து கொடுத்து சரி பண்ணிடலாம் அதுக்கு வந்து ஒரு சயின்டிஃபிக்காக இருக்கும் புறநோய் என்பது ஒரு சயின்டிஃபிக்காக இருக்கும் அதாவது இந்த மருந்து சாப்பிட்டா அந்த நோய் சரியாயிடுன்னு அகநோய்க்கு சயின்டிஃபிக்காக இருக்காது அகநோய்கிறது உதாரணத்துக்கு மனநிலை பாதிக்கப்பட்டவங்களுக்கு இப்போ நிறைய பேர் இருக்காங்க என்னோடய குடும்பத்திலே எங்கள் அப்பா அம்மாவுக்கு ரெண்டு பேருக்கு மனநோய் இருந்தது என்னுடைய அம்மாவுக்கும் தான் இருக்காங்க இப்போ அவங்களுக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு அப்பப்போ போயிட்டுருக்கோம் அவங்களுக்கு கிட்டத்தட்ட எங்கள் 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 அம்மாவுக்கு கிட்டத்தட்ட முப்பது முப்பத்து ரெண்டு வருஷமாக இருக்கு அவங்களுக்கு நல்லா தான் இருப்பாங்க திடீர்னு மனநோய் திடீர்னு மாறுவாங்க டேப்லெட்லாம் கொடுத்தாலும் கூட மீண்டும் அவங்கள ஒரு க்யூர் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி அதுவாக வந்தால் தான் உண்டு மனசு வந்து கரெக்டாக இருக்கணும் தெளிவாக இருக்கணும் அப்படின்னு அதாவது என்னன்னா அகம் சார்ந்த நோய்களுக்கு ஒரு இதுவெல்லாம் இல்லை அது வந்து அது மருந்துகளால் பெரிய அளவுக்கு இதுவாகாது அது இந்த மருந்துங்கிறது ஆறாவது பாவம் இல்லையா அந்த ஆறாம் பாவத்துக்கு ஒத்து வராது அது உணவு பழக்க வழக்கத்தாலே மாற்ற முடியாது அதே மாதிரி தான் மரபு சார்ந்த நோய்களும் இந்த அகநோயில் தான் வரும் அதாவது ரொம்ப புரியுற மாதிரி சொல்கிறதுனா உணவு பழக்கங்கள் இல்லாமல் உணவு பழக்கத்தினால் வராத கிருமிகளால் வராத விபத்துக்களால் வராத நோய்கள் எல்லாமே அகநோய் வெளியிலிருந்து வரக்கூடிய நோய்கள் ஒருத்தர் பிறந்த பிறகு அவருடைய பழக்க வழக்கங்களால் உணவு பழக்க வழக்கங்களால் வரக்கூடிய நோய் என்பது புறநோய் சொல்கிறோம் அதேமாரி அகநோய் என்பது சீதோஷண நினைகளால் வரக்கூடிய நோயும் தான் அதாவது எல்லாருக்கும் வரக்கூடிய நோய் அதெல்லாம் அகநோயில் தான் வரும் இப்போ உதாரணத்துக்கு இந்த இது கொரோனா வைரஸ்ங்கிறது தான் வெளியிலேருந்து தான் வருது ஓகேங்களா இது வெளியிலேருந்து வரக்கூடிய நோய்கள் அப்படின்போது புறநோய் உள்ளுக்குள்ளே ஒருத்தருக்கு அதாவது இந்த புறநோய்க்கும் அகநோய்க்கும் என்ன வித்தியாசம்னா அகநோய் என்பது ஒரு மருந்துக்கு இவ்வளோ இவ்வளோ மருந்து சாப்பிட்டா சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் அங்கே வந்து ஒரு கேரண்டி கொடுக்க முடியாது புறநோய் என்பதுக்கு ஒரு ஆராய்ச்சி ஒரு புறநோய் என்பது ஒரு அறிவியலுக்கு கட்டு கட்டுப்படுற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும் உதாரணத்துக்கு மனநோயில் இருக்கிறவங்களுக்கு மருந்து கொடுக்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா தூங்குறதுக்கு தான் மருந்து கொடுக்குறாங்க ஏன்னா அவங்க எது இதை எதை பற்றியும் சிந்திக்கக்கூடாது அந்த சிந்தனை வ வராமல் இருக்கணுங்கிறதுக்காக அவங்க நல்லா தூங்கணும் ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் நல்லா தூங்கிட்டாங்க கொஞ்சம் சிந்தனை கொஞ்சம் சரியாயிடும்ட்டு ஆனால் தூங்கின பிறகு அவங்க வரதான் செய்யும் அதை நம்ம மாற்ற முடியாது அப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த மருந்துகள் மருந்து என்ன பண்ணுதுன்னா வேறு ஒரு விஷயத்தை அதாவது அந்த நோயை குணப்படுத்தலை அவங்கள சிந்திக்காமல் இருக்கிறது பண்ணுது இதான உரிய கண்டினியூஸாக சாப்பிட்டுட்டு தான் இருக்கணும் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நாம் வந்து அகநோயின்னு சொல்கிறோம் வெளியிலேருந்து வரக்கூடிய நோய்கள் புறநோயின்னு சொல்கிறோம் உலகத்தில் இருக்கிற நோய்களில் முப்பது சதவீதம் அகநோய் எழுபது சதவீதம் புறநோய் ஆனால் மனசு ரீதியாக வரக்கூடிய அந்த அகநோய்களை வந்து மனசு சார்ந்த வகையில் மருந்துகளை விட மனசு சார்ந்த வகையில் அகநோயை வந்து கட்டுப்படுத்தலாம் உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு குழந்தை பிறப்பு கல்யாணம் ஆகிட்டு பத்து வருஷம் ஆகுது குழந்தை பிறப்பு இல்லை டாக்டருக்கு போகிறாங்க அவருடைய உயிரணுக்கள் செக் பண்ணும்போது அது கொஞ்சம் குறைந்த அளவு தான் இருக்குது அப்படின்னு டாக்டர் ஒரு மருந்து மாத்திரை கொடுக்குறாரு கொடுத்த உடனே அடுத்து இன்னொரு செக் பண்ணும்போது ஏற்கனவே இருந்ததை விட இன்னும் கம்மியாக போயிடுச்சு அவர் அந்த கவுண்ட்டு உடனே டாக்டர் என்ன பண்ணுறாருனா உனக்கு ரொம்ப கம்மியாக போயிடுச்சு மருந்து கொடுத்தும் வேலை செய்யலை அப்படின்னு கொஞ்சம் அவர் உண்மையை சொல்லிட்டார்னா அந்த நபருக்கு இன்னும் அவருக்கு எண்ணிக்கை இன்றைக்கே ஆயிடும் இதே டாக்டர் பார்த்துட்டு பரவாயில்ல உனக்கு வந்து அணுக்கள் கம்மியாக இருந்தாலும் மொட்டிலிட்டி இன்க்ரீஸ் ஆகிருக்கு ஒரு பாசிட்டிவான விஷயத்த சொல்லிவிட்டு நான் வந்து இன்னும் ட்ரீட்மெண்ட்டே ஆரம்பிக்கல இப்போ தான் சாதாரண மருந்து தான் கொடுத்தேன் டெஸ்ட் பண்ணுறதுக்காக கொடுத்தேன் இந்த மாதிரி அவருக்கு ஆறுதல் சொல்லிட்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அவருடைய உயிரணுக்கள் எண்ணிக்கை அதிகமாகறத சயின்டிஃபிக் ரீதியாக சொல்லியிருக்காங்க அதாவது டென்ஷன் ஆகும்போது குழந்தை பிறகுலேயே இங்கே டென்ஷன் அதிகமாகும் போது இருக்கிறோம் இருக்கிற உயிரணுக்கும் கம்மியாக போயிடுது அப்படின்ற மாதிரி அந்த வகையில் அந்த அகம் சார்ந்த நோய்கள் எல்லாமே மனசு சார்ந்த நோய்கள் எடுத்துக்கலாம் மனசு நல்லா இருந்தால் இந்த நோய்கள் வராது புறம் சார்ந்த நோய்களும் மனசு சார்ந்த வகையில் இருந்தாலும் கூட அது உணவு பழக்க வழக்கங்கள் மருந்துகள் சத்து குறைபாடுகள் இந்த மாதிரி வருது இதை பற்றி இன்னும் விரிவாக வந்து மருத்துவ ஜோதி புக்ல புக்கில் நான் பாகம் ரெண்டில் எழுதலாம்னு இருக்கேன் அதில் வந்து இன்னும் தெளிவாக எழுதுறேன் சார்